உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். இந்த மாதத்தில் தொழில் ஸ்டெடியாக நிற்கும். அதே சமயத்தில் தாயார் வழியில் நல்ல செய்திகள் சேரி வரும். ஆக இந்த மாதம் நண்பர்கள் வழியில் நல்ல செய்திகள் உண்டு.
இந்த துலாமுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும்?
துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் சேமிப்பு அதிகரிக்கும்.
ஓகே.
இந்த மாதத்தில் தொழில் ஸ்டெடியாக நிற்கும். அரசியலில் இருக்கிறவங்க எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை ஸ்ட்ராங்காக வச்சுட்டாங்கன்னா பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே சமயத்தில் தாயார் வழியில் நல்ல செய்திகள் சேரி வரும்.
ம்.
அதே சமயத்தில் நிறைய சேமிப்புகள் அதிகரிக்கும்.
ஓகே.
படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல வெற்றிகள் உண்டு. பெண்களுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருந்தே ஏதேனும் காரியங்கள் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள், ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறது, எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் சக்ஸஸாக இருந்துட்டு இருக்கும். இ காமர்ஸ் சம்மந்தமாக கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடிய, டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், ஸ்கூல் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் நர்சிங் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும்.
ஓகே.
துலா ராசி நண்பர்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதமாக இந்த மாதம் நண்பர்கள் வழியில் நல்ல செய்திகள் உண்டு.
ஓகே. வெற்றியும் முன்னேற்றமும் உண்டுன்னு சொல்லிட்டீங்க. எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும்?
பொதுவாகவே பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே. எந்த கடவுள் வழிபாடு துலாமுக்கு உகந்தது?
அஷ்டலக்ஷ்மி வழிபாடு வெற்றியை தரும்.
அருமை சார், அருமை சார். முதல்ல வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த தை பிறந்தால் தமிழ்நாட்டுக்கு வழி பிறக்குமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்.
தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே வழி பிறந்து தான் இருக்குது. நீங்கள் எதை சொல்கிறீங்க, ஏன் எங்கிட்ட அதை கேட்குறீங்க, அரசியல் வச்சு கேட்குறீங்களா?
அரசியல். ஆமாம் சார்.
ஆமாம், கண்டிப்பாக எப்போவுமே நம்ம நாட்டுக்கு உகந்ததாக தானே இருக்குது இல்லையா? தேர்தல் டேட் அறிவிக்கணும். நிறையா நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். இப்போ யாருக்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். புதிய கட்சி பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி ஜெயிக்கக்கூடிய சீமான் இருக்காங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இப்போவும் குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வந்து இருந்துட்டுருக்கு, தேமுதிக இல்லையா, அவங்க துணைவியார் வந்து ரொம்ப அழகாக அதை பார்த்துட்டு இருக்காங்க. அதே போன்று பார்த்திங்கன்னு சொன்னால் பாஜக இருக்குது, இப்போ ஒரு கூட்டணி, அதிமுக, திமுக, இப்படி நிறையா கட்சிகள்லாம் சேர்ந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அண்ணன் அவங்க வந்து இருந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து ஒவ்வொரு இந்த ஆட்சியே நல்லாட்சியாக கொண்டு வரணும்னு இருப்பாங்க. பலம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மைகள்ங்கிறது இப்போது ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்குது. அந்த தேர்தல் டேட்டு கூட்டணியெல்லாம் பொறுத்து அது வந்து அமையக்கூடிய வாய்ப்புகளை உண்டு. ஏன்னா தேர்தல் டேட் அன்றைக்கி என்ன நட்சத்திரம் வருதுன்னு பார்க்கணும், அது எந்த கட்சி தலைவருக்கு உகந்ததாக இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு இருக்குது. ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். சாதகம் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு நிறையா சாதகங்கள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் அந்த டேட்டு ஒரு என்னோடய ப்ரெடிக்ஷன் கூட மாறும், டேட்டை வச்சு தான் மாறும் அது, அந்த மாதிரி சொல்லலாம்.
Okay sir, super. தை மாதம் பிறக்க போகுது இல்லையா? ஸோ அந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது?
இந்த தை மாதத்துக்கு உகந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். மேஷராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இல்லையா? தை மாதமே ஒரு சிறப்பான மாதம், உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. உத்தராயணம்னா தட்சிணாயனம், அயனம்ங்கிறது ரெண்டு இருக்குது, தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இந்த தையிலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் உத்தராயணம். உத்தராயணத்தில் நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. மாசி மாதம் பூனல்லாம் போடுவாங்க. வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா சிறப்பான கிரகப்பிரவேசங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்னு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீடு மாற்றுறது, வேலை கிடைக்கிறது, பல விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து இருந்துட்டு இருக்கும். ஜாதகம் எடுக்காத ஜாதகம், பெண்களுக்கெல்லாம் எடுக்காத ஜாதகம் எடுப்பாங்க, திருப்பி கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்ப்பாங்க. எப்போ தை மாதம் எடுத்துடலாமான்னு கேட்பாங்க, தை மாதம் கும்பாபிஷேகம் பண்ணிடலாமான்னு கேட்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த தை மாதம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக, மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். அப்படி இருக்கக்கூடிய அந்த தை மாதம் வந்து கால புருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடம் தான் கர்ம தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த தர்மஸ்தானம் கர்மஸ்தானம் தான் ஒரு மனிதனை நிர்ணயிக்கக்கூடியது. இப்போ நான் யார், I'm astrologer அப்படின்னு சொன்னால் இவர் என்ன கர்ம என்ன தர்மத்தை கடைபிடிக்கிறார், ஜோதிடங்கிற முறையை கடைபிடிக்கிறார். இந்த யூடியூப் இருக்காங்கன்னா இந்த யூடியூபர் வந்து இவங்க இது பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து கேள்வி கேட்குறதுனா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன், இதுக்கு வந்து இந்த பத்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். என்ன தொழில், அப்போ இந்த மாதமே அதுக்கு உண்டான ஒரு அற்புதமானது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், தொழிலில் நிற்கணும், நான் வந்து பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பத்தாவது மாதத்தை பிடிச்சா, தை மாதத்தை பிடிச்சா வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவான்.
ஓகே.
sani தான் அதுக்கு அதிபதி. சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு மாதம் இந்த மாதம்.
தை மாதம்னாலே பல்வேறு நல்ல விஷயங்கள் இருக்குது, பல்வேறு வழிபாடுகள் இருக்குது. அதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா தை பௌர்ணமி தெரியும், தைப்பொங்கல் தெரியும், தைப்பூசம் தெரியும். ஸோ இது இல்லாமல் இன்னும் இந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்குது சார்?
யாரும் சொல்லாத விஷயம் சொல்லலாமா?
கண்டிப்பாக சார்.
தை வெள்ளிக்கிழமை வழிபாடு.
ஓ
எப்படி ஆடி வெள்ளி இருக்கோ அது மாதிரி தை வெள்ளி, தை மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு அவ்வளவு சிறப்பு.
ஓகே
மகாலட்சுமிக்கு உகந்த அற்புதமான ஒரு ஒரு மாதம் தை மாதம். எப்படி ஆடி மாதமோ அந்த மாதம் தை மாதம். நீங்கள் வந்து தம்பதி பூஜை, கன்னியா பூஜை, கோ பூஜை, தை மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி ஆராதனை, மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் தை மாதம். அவ்வளவு சிறப்பான மாதம் இந்த தை மாதம்.
ஓகே சார்.
அப்போ மகாலட்சுமி வழிபாடு நூற்றி எட்டு காசு இல்லை இருபத்தேழு காசு வச்சு ஒரு தாம்பாளத்தில் குங்குமத்தையும் வச்சு ஓம் மகாலட்சுமி நம.
ம்
இல்லை லக்ஷ்மி அஷ்டகம்னு சொல்லுவாள். நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோடாசுலங்கார பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு சொல்லிட்டு மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணோம்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில்.
ஓகே, அருமை சார், அருமை. அதாவது வந்து தைக்குனே பல சிறப்புகள் இருக்குது. பட் தை வெள்ளியில் வந்து இவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக நம்ம நேயர்களுக்காக ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் யாருக்கெல்லாம் வழி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் தனித்தனியாக பலன்கள் பார்த்துடலாம் சார். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்கள்.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.